Welcome students and viewers. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டென்த் சயின்ஸில் பயாலாஜிக்கல் ஏரியா பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பதிமூணாவது லெசனு. பதிமூணாவது லெசனோட பேர் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அட்டையின் உடற்பகுப்பு கமா உடற்சுவர் கமா இடப்பெயர்ச்சி. வாங்க உள்ள தலைப்புக்குள்ள. ஸோ இப்போ நம்ம பார்க்குற தலைப்பு பதிமூணு புள்ளி ஒன்று புள்ளி மூணு உடற்பகுப்பு. உடற்பகுப்பு அதை வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்னா டிவிஷன் ஆஃப் பாடி ஆஃப் லீச்னு சொல்லுவோம், டிவிஷன்னு சொல்லுவோம், உடல் பகுப்பு. இப்போ இந்த அட்டை பூச்சியினுடைய உடலை எத்தனை பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அட்டையின் உடலானது ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆறு பகுதிகளாக பிரி சிக்ஸ் ரீஜனாக பிரிச்சிருக்காங்க. இதில் ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க, அது ரெண்டு டிவிஷனுக்கு இருப்பார். அதில் இந்த அட்டவணையில் முதல் தலைப்பு பார்த்தீங்கன்னா பகுதிகள், ரெண்டாவது தலைப்பு கண்டங்கள். சரிங்களா? சரி, முதல்ல பாருங்கள் பகுதிகளை. ஃபஸ்ட்டு தலைப்பகுதி. முதல்ல என்ன வருதுங்க? தலைப்பகுதி. ஸோ இங்கே இப்போ ஃபஸ்ட்டு தலைப்பகுதின்னு என்னென்னு பார்க்கலாம். இந்த அட்டைகளில் தலை அப்படிங்கிறது முதல் ஐந்து கண்டத்தங்களை கண்டங்களை பிடித்துள்ளது. ஒன்றாவது கண்டம், இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது. இந்த ஐந்து கண்டங்களை ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். அதாவது முதல் ஐந்து கண்டங்களை முன் ஒட்டுறிஞ்சி பிடிச்சிருக்குன்னு பார்த்தோம். முன் ஒட்டுறிஞ்சி, அந்த ஒட்டுறிஞ்சியினுடைய மையத்தில் தான் வாய் இருக்குதுன்னு பார்த்தோம். சரிங்களா? வாய். அப்போ அதெல்லாம் சேர்த்து தான் தலைப்பகுதி நம்ம சொன்னோம். ஓகே, அப்போ தலைப்பகுதி என்பது ஒன்று முதல் ஐந்தாவது கண்டம் வரை முதல் ஐந்து கண்டங்களை பிடித்துள்ளது. முதல் ஐந்து கண்டங்களை கொண்டது தலைப்பகுதி. ரெண்டாவது பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா முன் கிளைட்டல்ல பகுதி. சரிங்களா? இந்த கிளைட்டெல்லம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. கிளைட்டெல்லம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அது வந்து கருமுட்டை கூட உற்பத்தி செய்யக்கூடிய அமைப்பு பகுதி. அந்த கிளைட்டெல்லத்திற்கு சற்று மேலுள்ள கண்டங்களை முன் கிளை கிளைட்டெல்ல பகுதின்னு சொல்லுவோம். அந்த முன் கிளைட்டெல்ல பகுதி அப்படிங்கிறது எந்தெந்த கண்டங்களில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது கண்டம், ஏழாவது கண்டம், எட்டாவது கண்டங்கள் வரை, ஆறு ஏழு எட்டு அந்த மூன்று கண்டங்களை முன் கிளைட்டெல்ல பகுதின்னு சொல்லுவோம். மூன்று கண்டங்கள் என்ன சொல்லுவோம்? முன் கிளைட்டெல்ல பகுதி என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அப்போ முன் கிளைட்டெல்ல பகுதி முடிஞ்சுது. அடுத்து வேறு சில கண்டங்கள் வருது. அடுத்து பார்த்திங்கன்னா கிளைட்டெல்ல பகுதின்னு சொல்லுவோம். அடுத்து என்ன பகுதி வருது? கிளைட்டெல்ல பகுதி. கிளைட்டெல்ல பகுதி அப்படின்னு இந்த இந்த கண்டம் வந்து கிளைட்டெல்லங்களுக்குள்ள வச்சிருக்குது. அதாவது ஒன்பதாவது கண்டம், பத்தாவது கண்டம், பதினோராவது கண்டங்கள், ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூன்று கண்டங்களை கிளைட்டெல்ல பகுதின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த இடத்துல சற்று அந்த இடத்துல மட்டும் ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூன்று கண்டங்கள் மட்டும் சற்று பருத்து தடித்திருக்கும்.
சரிங்களா? அந்த இடத்துல சில சுரப்புகளை பயன்படுத்தி கருமுட்டை கூடு வந்து உற்பத்தி ஆகும். அந்த கருமுட்டை கூட்டுக்குள்ளே அண்டணு முட்டை அண்டணு விந்தணு இணைஞ்சு ஒரு புதிய அட்டை வந்து உருவாகும். அப்போ கிளைட்டல பகுதிங்கிறது ஒன்பது, பத்து, பதினொன்றாவது கண்டங்கள் மூன்றையும் கிளைட்டல பகுதிங்கிறோம். அப்போ மூன்று பகுதி முடிஞ்சது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நடுப்பகுதி, அதாவது அட்டையின் நடுப்பகுதி. நடுப்பகுதி அப்படிங்கிறது பன்னிரெண்டாவது முதல் இருபத்தி ரெண்டு வரை, பன்னிரெண்டாவது கண்டத்தில் தொடங்கி அப்படியே தொடர்ச்சியாக இருபத்தி ரெண்டாவது கண்டங்கள் வரை, பன்னிரெண்டும் இருக்குது, பன்னிரெண்டில் தொடங்கி பன்னிரெண்டாவது கண்டம் உள்ளே வருது, பன்னெண்டில் தொடங்கி அப்படியே தொடர்ச்சி இருபத்தி ரெண்டாவது கண்டங்கள் வரை. ஸோ அதுக்கு இடைப்பட்ட அந்த கண்டங்களை உடலின் அட்டையின் நடுப்பகுதி என அழைக்கப்படுகிறது. சரி, அதற்கடுத்தது வால் பகுதி அல்லது பின்பகுதிங்கிறது ஒரு அமைப்பு வருது. இது வந்து அஞ்சாவது நாலாவது பகுதி. சரிங்களா? சரி, அஞ்சாவது பகுதி பின் அல்லது வால் பகுதி. இந்த வால் பகுதிகள் எந்தெந்த கண்டம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாவது கண்டத்தில் தொடங்கி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த நான்கு கண்டங்களை இருபத்தி மூணில் தொடங்கி இருபத்தாறு வரை அதுக்கு இடையில இருக்கிற அந்த நாலு கண்டங்களை பின்பகுதி அல்லது வால் பகுதி என அழைக்கலாம். பின்பகுதி அல்லது வால் பகுதி என அழைக்கலாம். சரிங்களா? அப்போ அஞ்சு பகுதி முடிஞ்சது. இறுதி பகுதி பின் ஒட்டுறிஞ்சி பகுதி. பின் இதுதான் வந்து கடைசி பகுதி. பின் ஒட்டுறிஞ்சி பகுதிங்கிறது இருபத்தேழாவது கண்டத்தில் தொடங்கி இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு. ஸோ இந்த இடையில கூடிய ஒரு ஆறு ஏழு கண்டங்களை இருபத்தி ஏழாவது கண்டத்தை எடுத்துக்கணும். இருபத்தேழுலேருந்து முப்பத்தி மூணாவது கண்டம் வரை அந்த இடையில உள்ள கண்டங்களை பின் ஒட்டுறிஞ்சி பகுதி என்கிறோம். பின் ஒட்டுறிஞ்சின்னா என்ன? அட்டையில் வந்து ரெண்டு ஒட்டுறிஞ்சி இருக்குது, முன் ஒட்டுறிஞ்சி, பின் ஒட்டுறிஞ்சி. ஸோ நம்ம தலைப்பு வந்து பின் ஒட்டுறிஞ்சி. இப்போ பின் ஒட்டுறிஞ்சிங்கிறது அட்டையினுடைய பின்பகுதி, கடைசி பகுதியில் தான் வரும். இருபத்தேழாவது கண்டத்துலேருந்து முப்பத்தி மூணாவது கண்டம் வரை பின் ஒட்டுறிஞ்சி அப்படிங்கிறோம். ஸோ இந்த அட்டவணையிலேருந்து அட்டவணை ஃபைவ் மார்க்லையும் கேட்கலாம், இடையில ஒன் மார்க் கேட்கலாம், டூ மார்க் கேட்கலாம், எல்லாம் கம்ப்ளீட்டாக படித்து வச்சுங்க. சரிங்களா? அடுத்த பகுதி பதிமூணு புள்ளி ஒன்று புள்ளி நாலு உடற்சுவர். அடுத்து என்ன வருதுங்க? உடற்சுவர் கேள்விப்பட்டிருப்போம் நாம. சரிங்களா? அதாவது அட்டையின் உடற் சுவரானது ஐந்து அடுக்குகளை கொண்டது. அட்டை பூச்சியினுடைய உடற் சுவரானது ஐந்து அடுக்குகளை கொண்டது. முதல் அடுக்கு கியூட்டிக்கிள், ரெண்டாவது அடுக்கு புறத்தோல், மூன்றாவது அடுக்கு தோல், நான்காவது அடுக்கு தசை அடுக்கு, ஆறாவது அடுக்கு பார்த்தீங்கன்னா போட்ரியாய்டல் திசு. இவ்வாறு ஆறு அடுக்குகளை கொண்டதே அட்டையின் உடற் சுவராகும். சரி, ஃபஸ்ட்டு கியூட்டிக்கல்னு என்னென்னு பார்க்கலாம். இது கியூட்டிக்கல் அப்படிங்கிறது உடற் சுவரில், அதாவது அட்டையின் உடற் சுவரில் வெளியடுக்கு.
ரெண்டாவது அடுக்கு பார்த்தீங்கன்னா புறத்தோல், எபிடெர்மிஸ்ன்னு சொல்லுவோம். எபிடெர்மிஸ் புறத்தோல். இது வந்து கியூட்டிக்கலை ஒட்டி அடியில் காணப்படுகிறது. கியூட்டிக்கலுக்கு சற்று கீழே காணப்படக்கூடிய அடுக்கு வந்து புறத்தோல், எபிடெர்மிஸ்ன்னு சொல்லுவோம். அதற்கடுத்து தோல், டெர்மிஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? டெர்மிஸ் மூணாவது அடுக்கு டெர்மிஸ், தோல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது எங்கே இருக்குன்னா புறத்தோல் அடுக்கு சற்று கீழே. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆறு அடுக்குகளுமே ஒன்றுக்கு கீழே ஒன்றுக்கு கீழே ஒன்றுக்கு கீழே தான் வருது. சரிங்களா? அப்போ புறத்தோல் அடுக்குக்கு அடியில் காணப்படுவது, புறத்தோல் அடுக்குக்கு புறத்தோலுக்கு அடியில் காணப்படுவது இணைப்பு திசுவாலான தோலாகும். இந்த தோல் அப்படிங்கிறது வந்து இணைப்பு திசுவால் ஆக்கப்பட்ட அம்சம், கனெக்டிவ் டிஷ்யூன்னு அதால் ஆக்கப்பட்ட அம்சம். ஸோ புறத்தோலுக்கு அடியில் காணப்படுவது இந்த தோல் அடுக்காகும். அதாவது இது இணைப்பு திசுவால் ஆனது. அதுக்கடுத்தது தசை அடுக்கு. அடுத்து என்ன தலைப்பு? தசை அடுக்கு. இது அஞ் இது வந்து நாலாவது அடுக்கு தசை அடுக்கு. இது வந்து வட்ட கம நீள்வாட்டு தசைகளால் ஆனது. இந்த தசை அடுக்குங்கிறது ரெண்டு தசைகள் இணைந்த அம்சமாக இருக்குது. ஒன்று வட்ட தசை, ரெண்டாவது நீள்வாட்டு தசை. வட்ட தசைகளும் நீள்வாட்டு தசைகளும் இணைந்து உருவானதே இந்த தசை அடுக்கு ஆகும். சரிங்களா? அதற்கடுத்து கடைசியாக இறுதியாக சொல்லக்கூடியது போட்ரியாய்டல் திசு. அடுத்து என்ன வருது? போட்ரியாய்டல் திசு. போட்ரியாய்டல் திசு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீள்வாட்டு தசைன்னு ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? அந்த நீள் தசைகளுக்கு கீழ்ப்பகுதியில் உள்ளது. சரிங்களா? நீள் தசைகளுக்கு, நீள்வாட்டு தசைகளுக்கு கீழ்ப்பகுதியில் உள்ளது இந்த போட்ரியாய்டல் தசை. இந்த தசை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உணவு குழாயை சுற்றிலும், அட்டையில் உணவு குழாய் இருக்கும் இல்லைங்களா, அந்த உணவு குழாயை சுற்றிலும் கமா உடற்குழி முழுவதும், உணவு குழாய் உடற்குழி இந்த ரெண்டு பகுதியையும் முழுசா யார் வந்து சூழ்ந்துள்ளார்? போட்ரியாய்டல் திசு சூழ்ந்துள்ளது. ஸோ இந்த உடல் சுவரில் இப்போ பார்த்து இந்த ஐந்து அடுக்குகளை ஏதாவது ஒரு அடுக்கை த்ரீ மார்க் ஒன் மார்க்கில் கேட்கலாம், இல்லை முழுசாக இந்த அஞ்சையும் சேர்த்து அஞ்சு மார்க்கில் கேட்கலாம். மண் அட்டை பூச்சியின் உடற் சுவர் பற்றி விவரின இந்த அஞ்சு அடுக்குகளை சேர்த்து நீட்டாக எழுத தெரியணும். சரிங்களா? ஸோ அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி. பதிமூணு புள்ளி ஒன்று புள்ளி அஞ்சு அட்டையின் அட்டை உயிரினத்தின் இடப்பெயர்ச்சி. கண்டிப்பாக எல்லா உயிரினமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு நகருதல் வேண்டும் அல்லது இடம் பெயர வேண்டும். அது வெவ்வேறு தேவைகளாக இருக்கலாம். உணவுக்காக, நீருக்காக, சரிங்களா, இருப்பிடத்திற்காக, பல்வேறு தேவைகளுக்காக, பிரச்சனைக்காக, பல்வேறு தேவைகளுக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு நகர வேண்டிய ஒரு சுற்றுச்சூழல் கட்டாயம் ஏற்படும். ஸோ அந்த நகர்ச்சியை, அந்த இடப்பெயர்ச்சியை இந்த அட்டைகள் எப்படி மேற்கொள்ளுதுன்னு பாருங்க.
அட்டையானது தளத்தில், தளம்னா என்ன சொல்லும்னா, அதாவது அந்த கீழே அது எந்த இடத்துல பிடிச்சிருக்குதோ, எந்த இடத்துல தங்கி இருக்குதோ, எந்த இடத்த கெட்டியாக ஒட்டி இருக்குதோ அதை வந்து தளம்னு சொல்லுவோம். அட்டையானது அது ஒட்டி இருக்கக்கூடிய தளத்தில் வளைதல் அல்லது ஊறுதல் முறை இடப்பெயர்ச்சியும், கமா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீந்துதல் முறை இடப்பெயர்ச்சி என்ற இரண்டு வகையான இடப்பெயர்ச்சி மேற்கொள்கிறது. வளைதல் அல்லது ஊறுதல் முறை இடப்பெயர்ச்சி, ரெண்டாவது நீந்துதல் முறை இடப்பெயர்ச்சி என்ற இரண்டு வகையான இடப்பெயர்ச்சி மேற்கொள்கிறது. இப்போ அதில் முதல்ல பார்க்குறது வளைதல் அல்லது ஊறுதல் வகை இடப்பெயர்ச்சி அல்லது இயக்கம். முதல் தலைப்பு என்ன? வளைதல் அல்லது ஊறுதல் வகை இயக்கம் அல்லது இடப்பெயர்ச்சி. இங்கே பாருங்க, இவ்வகை இயக்கமானது தசைகளின், அதாவது அட்டை பூச்சியில் உள்ள தசைகளின் உதவியால் தசைகள் என்ன பண்ணுதுன்னா சுருங்குகிறது, ரெண்டாவது நீட்சி அடைகிறது. அப்போ அட்டை பூச்சியில் உள்ள தசைகள் சுருங்குவதாலும் அந்த தசைகள் நீட்சி அடைவதாலும் ஸோ இந்த வளைதல் ஊறுதல் வகை இடப்பெயர்ச்சி அல்லது இயக்கம் நடைபெறுகிறது. இந்த இயக்கத்தின் போது ஒட்டி கொள்வதற்கு இரு ஒட்டுறிஞ்சிகளும் உதவுகின்றன. அதாவது அட்டைப்பூச்சியில அட்டைப்பூச்சிகளில் சரிங்களா ஒட்டி கொள்வதற்கு ரெண்டு ஒட்டுறிஞ்சி, முன் ஒட்டுறிஞ்சி பின் ஒட்டுறிஞ்சி இரண்டுமே உதவுது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஸோ அது முடிஞ்சது. மூன்று ரெண்டாவது வகை இயக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீந்துதல் இயக்கம். அப்போ நீந்துதல் அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே இது கண்டிப்பாக நீராக தான் இருக்கும். நீர், நீருக்குள்ளே தான் இந்த மாதிரியான இயக்கம் இருக்கும். அதாவது அட்டையானது நீரில் மிகுந்த செயலாக்கத்துடன், வெரி ஆக்டிவ்னு சொல்லுவோம், வெரி ஆக்டிவ், மிகுந்த செயலாக்கத்துடன் நீந்துகிறது. சரிங்களா? அட்டையானது நீரில் மிகுந்த செயலாக்கத்துடன், நன்கு ஆக்டிவா, ஆக்டிவ்னு சொல், மிகுந்த செயலாக்கத்துடன் நீந்துகிறது. அப்படி நீந்தும் போது அலை இயக்கத்தை ஏற்படுத்துகிறது. சரிங்களா? அண்டுலேட்டிங் மூமெண்ட்னு சொல்லுவோம். அண்டுலேட்டிங்னா அலை இயக்கம். ஸோ அலை இயக்கத்தை ஏற்படுத்துகிறது, மேற்கொள்கிறது. ஆக நீந்துதல் வகை இயக்கத்தில் அட்டையானது நீரில் மிகுந்த செயலாக்கத்துடன் செயல்பட்டு அலை இயக்கத்தை ஏற்படுத்துகிறது. சரிங்களா? ஸோ இது நீங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பகுதி. இடப்பெயர்ச்சியை கூட சில சமயத்தில் அஞ்சு மார்க் ரெண்டு மார்க்கில் தனித்தனியாக வீணாவை பிரித்து கேட்கலாம். அதனால் கொஞ்சம் தெளிவாக படிங்க. ஸோ இத்துடன் இன்றைய வீடியோ பார்ட் முடிஞ்சுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள், நிறைய நாலேஜ் கெயின் பண்ணுங்கள். Thank you, keep வாட்சிங்.